இன்றைய மன்னா மத்தேயு ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனம். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். கடந்த ஒரு சில நாட்களாக இயேசுவானவர் கற்றுக் கொடுத்த ஒரு ஜெபத்தை குறித்து உங்கள் மத்தியில தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஜெபத்துல இன்னொரு காரியத்தை இயேசு சொல்லி கொடுக்கிறார். இன்றைக்கு வே- எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். இன்றைக்கு சில தேவைகள் நமக்கு இருக்கிறது. அது முக்கியமான தேவைகள். ஆகாரம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கட்டாய தேவையாக இருக்கிறது, அன்றாட தேவையாக இருக்கிறது. அதற்காகவும் ஜெபிக்கும்படி இயேசு கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய தேவை இன்னது என்பதை அறிந்திருக்கிறார். ஆகிலும் அதற்காக ஜெபத்துல கேட்பதுல தவறில்லை என்பதை இயேசுவானவர் இங்கு சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று தாரும். இன்றைக்கு என்ன உங்களுக்கு தேவை என்பதை இயேசு அறிந்திருக்கிறார். அது அந்த தேவையை சந்திக்கும்படியாக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அந்த தேவையை உங்களுக்கு தருவார். தேவைகளை சந்திக்க வல்லமையுள்ள தேவன். அதற்காக ஜெபிங்க. கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இன்றைக்கு எங்களுடைய தேவை என்ன என்பதை அறிந்திருக்கிறீர். அது அத்தியாவசியமான தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். முக்கியமான தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். தகப்பனே, அதற்காகவும் உம்முடைய சமூகத்துல ஜெபிக்கிறோம். எங்கள் தேவைகளை சந்திக்க நீர் வல்லவர். சந்திப்பீராக. ஆசீர்வதியும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.